வணக்கம். பொதுவா கூட்டணினா தேர்தல் நெருக்கத்துல தான் ஒரு இறுதி வடிவத்தை பெறும், ஒரு முடிவுக்கு வரும். ஆனா இந்த முறை வழக்கத்துக்கு மாறாக தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி, தேசிய ஜனதா கூட்டணி அப்படின்னு அறிவிச்சுட்டு போனார் அமித்ஷா. அவர் இந்த கூட்டணி குறித்தான அறிவிப்பை வெளியிட்ட அந்த நிகழ்வுல அமித்ஷா பேசினாரு. ஆனா edappadi palanisamy பக்கத்திலே உட்கார்ந்தாரு. ஆனா ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் பேசலையா இல்ல பேச அனுமதிக்கப்படலையாங்கிற மாதிரி வாத பிரதிவாதங்கள்லாம் போயிருந்துச்சு. அப்புறம் அமித்ஷா பேசுறப்ப வந்து கூட்டணி ஆட்சிங்கிற பொருள்பட பேசிட்டு போயிட்டாரு. அப்ப கூட்டணி ஆட்சியா அப்படின்னு சொல்லிட்டு தொலைக்காட்சியில் விவாதம் நடத்த, இல்ல இல்ல கூட்டணி ஆட்சிலாம் இல்ல அப்படின்னு அதிமுக முழுமையாக அதை மறுத்துச்சு. இந்த பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்ததுல யாரு முதல்ல ஒரு வருத்தப்பட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணன் திருமாவை சொல்லலாம். ஏன்னா அதிமுக கூட்டணியை காரணமா காட்டி திமுக கூட்டணியில வந்து இரட்டை இலக்கத்துல தொகுதிகளை பெற்றலாம், போன முறையை விட அதிகப்படியா தொகுதிகளை பெற்றலாங்கிற கனவு இருந்தாரு. ஆனா பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்துட்டதால அவங்கள காரணமா காட்டி பேரத்தை அதிகப்படுத்த முடியாத நிலைமை ஒரு பக்கம் திருமாவுக்கு, இன்னொரு பக்கம் ஏக வருத்தம் வந்து விஜய்க்கு. ஏன்னா அவர் தலைமையில கூட்டணி அமையும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தாரு. யாரும் அவர் தலைமையேற்று கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. அப்ப தனிச்சு போட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா தனிச்சு போட்டிட்டா ஒன்னும் தேராது, அது கதைக்காகாது அப்படின்னு அவர் முடிவெடுத்துட்டு, சரி நாம ஒரு கூட்டணிக்கு போயிடலாம், அதிமுக தலைமையில கூட்டணிக்கு போயிடலாம், அதை தேர்தல் நெருக்கத்துல முடிவு பண்ணிக்கிட்டோம்னா அதிமுக கிட்ட கேட்டு அதிகப்படியான சீட்டுகளை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல பாஜகவும் அதிமுக சேர்ந்ததுல அவர் பயங்கர அப்செட். ஒரு பக்கம் திருமா, இன்னொரு பக்கம் விஜய். இதுல வந்து அதிமுகவும் பாஜகவும் சேர்ற அந்த இடத்துல இந்த பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே வந்து எந்த நெருடலும் உரசலும் ஏற்பட்டக்கூடாதுங்கிறதுனால பாஜகவோட மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை வந்து அந்த பொறுப்புல இருந்து இறக்கிட்டு, மாநில தலைவர் பொறுப்பை விட்டு இறக்கிட்டு நயினார் நாகேந்திரனை அமர்த்தினாங்க. எந்த அண்ணாமலையை காரணமாக காட்டி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி அதிமுக முடித்ததோ அந்த அண்ணாமலையை வந்து பொறுப்பை விட்டு நகர்த்தி அவரை டம்மி ஆக்கினாங்க. இப்படி வந்து ஒரு வழியாக அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு இருந்துச்சு. ஆனா என்ன சொன்னாங்க, இது வந்து இன்னும் 10 மாத காலம் நீடிக்குமான்னு தெரியல, மறுபடியும் அவங்களுக்குள்ள ஒரு உரசலும் ஒரு மோதல் போக்கும் வந்துச்சுன்னா அது பிளவுக்கு வழிவகுக்கும், edappadi palanisamy தேர்தல் நெருக்கத்துல எந்த முடிவு வேணாலும் எடுப்பாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்மையில வந்து இந்து முன்னணி நடத்திய முருகன் மாநாடு, அந்த முருகன் மாநாட்டுல வந்து முருகன் மாநாட்டுக்கு வந்து அதிமுக வாழ்த்துக்களை சொல்லிச்சு. அப்புறம் வந்து அந்த மாநாட்டுல அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அந்த மாநாட்டு மேடையில ஈவேராவையும் அண்ணாவையும் விமர்சிச்சு காணொலி போடப்பட்டுச்சு. அது குறித்து திமுக கடும் விமர்சனத்தை வச்சுச்சு. வச்ச உடனே அதிமுக தரப்புல வந்து நாங்க தான் உண்மையான திராவிடத்தை பின்பற்றுறோம், அந்த மாநாட்டு மேடையில போடப்பட்ட காணொலியில வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்க வந்து சபை நாகரிகம் கருதி அங்க அமைதியா இருந்துட்டு கடந்து வந்துட்டோம். அதே போல வந்து முருகன் மாநாட்டு மேடையில போடப்பட்ட தீர்மானங்களுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க அதை ஏற்கல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த முருகன் மாநாட்டுல வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ஏற்பட்ட இந்த முரண்பாடு வந்து இது பெருசாயிரும், இது கூட்டணியே பிளந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த வேலையில இப்ப அமித்ஷா ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில அமித்ஷா சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், அதிமுகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சரா இருப்பாரு அப்படிங்கிறார். அதிமுகவில முதலமைச்சர் வேட்பாளர்கள் அப்படின்னு ஒரு 2 பேர் 3 பேர் இருக்காங்கன்னா கூட நம்ம பேரை சொல்லாம அதிமுகவை சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். ஆனா அதிமுகவில edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கார். இருந்த போதிலும் அமித்ஷா edappadi palanisamy தான் முதலமைச்சர்னு சொல்லாம அதிமுகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கிறார். அப்ப ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைக்குதுன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், அந்த ஆட்சியில அமைச்சரவையை பாஜக பகிர்ந்து கொள்ளும் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் திருமாதான் கூட்டணி ஆட்சி அதிகார பகிர்வு அப்படின்னு முழக்கத்தை வச்சு கருத்தரங்கு பொதுக்கூட்டம் மாநாடெல்லாம் தொடர்ச்சியா போட்டு வந்தார். ஆனா ரெண்டு பேரும் திராவிட கட்சி, திமுக அதிமுக ரெண்டு பேரும் திராவிட கட்சியும் இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி ஆட்சிங்கிற வாதத்தை வந்து அவங்க ஏற்கல. சரி, கூட்டணி ஆட்சி வச்சுக்கலாம், அதிகாரத்தை வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற வாக்குறுதியை வந்து ரெண்டு கட்சியுமே ஒருபோதும் ஏற்கல. இந்த சமயத்துல அதிமுக கிட்ட வந்து எந்த கருத்தும் கேட்காம தான் தோன்றித்தனமாக எதேச்சதிகார போக்கோடு அமித்ஷா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசின உடனே தமிழக அரசியல் களம் வந்து அப்படியே பத்திக்கிச்சு. உடனே நயினார் நாகேந்திரன் கேட்கறாங்க. அவர் சொல்றாரு, அமித்ஷாவும் எடப்பாடியும் கலந்து பேசி அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு பதில் சொல்லிட்டு அவர் தப்பிச்சிடுறாரு. ஆனா இப்போது வரைக்கும் புகஞ்சுக்கிட்டே இருக்கு. கூட்டணி ஆட்சிங்கிற வாதத்தை வந்து அதிமுக ஒருபோதும் ஏற்காது. இன்னும் சொல்ல போனா 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அண்ணாமலை வந்து அறிஞர் அண்ணாவை தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணியை முறிச்சிச்சு. ஆனா உண்மையான காரணம் அது அல்ல. இன்னும் சொல்ல போனா அண்ணாவை பேசினாலும் ஜெயலலிதாவை பேசினாலும் எம்ஜிஆரை பேசினாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அங்க நடந்ததே வேற. அமித்ஷா என்ன சொன்னாரு, 2024 பாராளுமன்ற தேர்தலில் 20 சீட்டை நீங்க வச்சுக்கோங்க, 20 சீட்டை எங்களுக்கு கொடுத்துருங்க, அந்த 20 சீட்ல நான் வந்து சசிகலாவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் பகிர்ந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு அமித்ஷா கேட்கிறார். 20 சீட்டு பாஜகவுக்குங்கிறதே பெருசு, ரொம்ப அதிகம். இந்த சமயத்துல டிடிவியும் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ள கொண்டு வர்றாருன்னா இது சரியா வராது, சரிப்பட்டு வராது முடிவெடுத்து எப்படிடா அந்த கூட்டணியை முறிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த வேலையில அல்வா போல ஒரு கண்டென்ட்டை அண்ணாமலை கொடுக்க அதையே காரணமா வச்சு அண்ணாவை தப்பா பேசிட்டாரு அண்ணாமலைன்னு சொல்லி ஜெயக்குமார் மூலமா ஒரு அறிவிப்பை விட வச்சு அப்ப 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்பாக கூட்டணியை முடித்து கொண்டது அதிமுக. இதெல்லாம் பக்கா பிளான், சிறப்பான ஒரு திட்டம். இவங்களுக்காவது அண்ணாவை பேசினதுனால கோபம் வர்றதாவது அப்படிலாம் எந்த கோபம் வராது, எந்த ரோசமும் வராது. திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலுமே எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. அவங்களுக்கு நோக்கம் வாக்கு அரசியல், வாக்கு அரசியல் இருந்து அதிகாரம், பணம், பதவி, இதுதான். மற்றபடி எந்த கோட்பாடும் இல்லை, எந்த கொள்கை நிலைப்பாடும் இல்லை. அதனால அண்ணாவை பேசுறதால பாஜகவுடனான கூட்டணியை வந்து அதிமுக முறிச்சுக்கிச்சு அப்படின்னா அது பொய், அது பச்சை பொய், அது நம்புறதெல்லாம் இல்லை, நம்புற மாதிரிலாம் இல்லை. அப்ப அன்னைக்கு வந்து சீட்டை அதிகமாக கேட்டு ஓபிஎஸ்சியும் டிடிவியும் சசிகலாவையும் உள்ள கொண்டு வரேன்னு சொன்னப்ப கூட்டணியை முறித்து கொண்ட அதிமுக இப்ப ஆட்சி அதிகாரத்துல பகிர்வு, ஆட்சி அதிகாரத்துல வந்து பங்கீடு, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றப்ப ஒருபோதும் அமைதியாக இருக்காது, ஒருபோதும் அமைதியா இருக்காது. இது கட்டாய இதுபணியாற்றுவாங்க. இப்போதே சமூக வலைதளங்கள்ல திமுக அதிமுகவோட நிர்வாகிகள் எல்லாம் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பேசுறாங்க. அதே போல அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசுறப்ப கூட அவரும் சொல்றார், edappadi palanisamy தான் கூட்டணிக்கும் தலைமை, அவர் தான் முதலமைச்சரும், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளரும், அதனால கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதிமுக தரப்புல ஆணித்தரமா சொல்றாங்க. அமித்ஷா வந்து நான் அவங்களோட உட்கட்சி விவகாரத்தை விட மாட்டேன், ஓபிஎஸ் டிடிவி சசிகலா உள்ள வர்றாங்களா இல்ல வெளில இருக்காங்களாங்கிறது குறித்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போல கூட்டணி ஆட்சி வேண்டாம் அப்படின்னு சொன்னா இந்த கூட்டணி தொடர வாய்ப்பு இருக்கு. இல்ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு இறுக்கி பிடிச்சாங்கன்னா கூட்டணி ஆட்சிங்கிற ஒண்ணுக்கு ஒருபோதும் ஒருபோதும் அதிமுக ஒத்துக்காது. அப்ப மறுபடியும் ஒரு பிளவை சந்திக்க கூட வாய்ப்பு உண்டு. ஒருவேளை இந்த நேரத்துல அமைதியா கடத்தி விட்டுட்டு தேர்தல் நெருக்கத்துல ஒரு 2 மாசம் 3 மாசம் இருக்கிற வேலையில பாஜக நட்டாத்துல edappadi palanisamy விட்டாலும் வியப்பு கிடம் இல்லை. ஏன்னா edappadi palanisamy வந்து அவருக்கு அரசியலே தெரியாது அப்படின்னாங்க. ஆனா பக்க அரசியல்வாதி, மக்களுக்கான தலைவர்னா கட்டாய மக்களுக்கான தலைவர் இல்ல, மக்கள் நலன் கொண்டவர் இல்லை. ஆனா பக்க அரசியல்வாதி. தூத்துக்குடியில வந்து 15 பேரை துள்ள துடிக்க படுகொலை செஞ்சுட்டு பத்திரிகையாளர் சந்திக்க வந்து தயக்கம் இல்லாம, சோக ரேகை முகத்துல இல்லாம, ஒரு பதற்றம் இல்லாம, அப்படி ரொம்ப சர்வசாதாரணமா வந்து தொலைக்காட்சியை பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த துப்பாக்கி சூட்டை அப்படின்னு அப்படி போற போக்குல சொன்னார் edappadi palanisamy. அதே போல வந்து சசிகலா அம்மையார, சசிகலா குடும்பத்தை வந்து மாஃபியா, பெரிய மாஃபியா குடும்பம் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மிரட்சியா பார்த்த வேளையில சசிகலா அம்மையாருக்கே விபூதி அடிச்சவர் edappadi palanisamy. அமித்ஷா வந்து ஆட்டி படைச்சிருவாரு. அமித்ஷாவோட 5 கரங்களும் ஒவ்வொரு ஏவல் அமைப்பு போல வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, புலனாய்வுத்துறை, என்ன ஒவ்வொன்றும் வச்சிருக்காரு. அதை வச்சு அவர் எதிர்கட்சிகளை மற்ற கட்சிகளை வந்து சின்னாபின்னமாக்கிடுவாரு. சிவசேனாவே ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாரு பாத்தீங்களா அப்படின்னாங்க. அந்த அமித்ஷாவுக்கு 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சு அல்வா கொடுத்தவர் edappadi palanisamy. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த சூட்சமும் தெரியும், அரசியல் தெரியும். ஒருவேளை நம்ம ஒரு கற்பனை தானே வச்சுக்குவோம், அதிமுக ஆட்சி அமைதுன்னு கற்பனைக்கு வச்சுக்குவோம். அந்த ஆட்சியில அந்த அதிகாரத்துல பாஜகவை சேர்ந்தவங்க அமைச்சரா இருந்தா என்ன ஆட்டம் போடுவாங்க, என்ன ஆட்டம் போடுவாங்க? உதாரணத்துக்கு சொல்லணும்னா அருகாமையில வந்து புதுச்சேரியில பாஜக, புதுச்சேரி பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. ரங்கசாமி பாஜக கூட்டணி ஆட்சி நடக்குது புதுச்சேரியில. அங்க ஒரு நிகழ்வு 2022ஆம் ஆண்டு நடக்குது. புதுச்சேரியில வில்லியனூர்கிற அந்த ஊர்ல வந்து ஒரு திருவிழா. அந்த திருவிழாவுக்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி வர்றாரு. அதே நிகழ்வுக்கு அமைச்சர், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயமும் வர்றாரு. நமச்சிவாயம் வர்றாங்கிறதுனால நமச்சிவாயத்தோட காவல், அந்த காவல் பணிக்கு இருந்த காவல்துறை அதிகாரி முதலமைச்சரான ரங்கசாமியை தள்ளிவிட்டு போறாரு. ஒரு உள்துறை அமைச்சருக்காக முதலமைச்சரை தள்ளிவிட்டு போற, காவல்துறை தள்ளிவிட்டு போற இந்த நிகழ்வு வந்து இந்திய அரசியல் வரலாற்றிலே நடந்ததில்லை. ஆனா அருகாமையில புதுச்சேரியில நடந்துச்சு. ஏன்னா புதுச்சேரியில முதலமைச்சராக ரங்கசாமி இருந்தாலும் அமைச்சர்களை பங்கேற்ற பாஜக ஆதிக்கம் செஞ்சது. அதுக்கு உதாரணம் இந்த ரங்கசாமியை தள்ளிவிட்டு போன இந்த நிகழ்வு. அதே போல இங்க ஒருவேளை ஆட்சி அமைஞ்சு அந்த ஆட்சி அதிகாரத்துல பாஜக உட்கார்ந்தா என்ன ஆகும்? கொஞ்ச நஞ்ச ஆட்டம்ல பேயாட்டம் போட்டுருவேன். ஒரு காவல்துறை அதிகாரி சங்கியா இல்ல ஒரு அதிகாரி சங்கியா இருந்தா அந்த சங்கி அதிகாரி எவ்வளவு பாடுபடுத்துறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை அந்த ஒரு அமைச்சர் சங்கியா மாறினா எப்படி இருக்கும்? அப்ப பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சிங்கிறது ஏறக்குறைய பாஜக ஆட்சிக்கு ஒப்பானது. ஏன்னா அதிமுக ஆட்சி அமைக்கிறப்பவே பாஜகவோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்சியை மாத்திட்டாங்க. எல்லா பாஜகவோட திட்டங்களையும் கொண்டாந்து தமிழ்நாட்டை வந்து அந்த பாடுபடுத்தினாங்க. இப்ப அதிமுக ஆட்சிங்கிற பேர்ல பாஜக அமைச்சர்கள பங்கேற்றா tamilnadu முடிஞ்சிடும், tamilnadu முடிஞ்சிடும். அது பேராபத்து, அது பேராபத்து. பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்து பூந்துரும். பாஜக கிட்ட இருந்து விரட்டணும்னா திமுக ஓட்டு போடுங்க.
அதாவது புலிக்கு பயந்தவன்லாம் ஏன் மேல வந்து படுத்துக்கன்னு கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாஜக ஒழிக்கணும்னா, பாஜக உள்ள வராம தடுக்கணும்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த 5 ஆண்டு கால, இந்த 4 ஆண்டு காலம் ஏறக்குறைய 4 ஆண்டு காலம் தாண்டிட்டோம். இந்த 4 4.5 ஆண்டு காலம் திமுகவோட ஆட்சி காலம்னா பாஜக பூச்சாண்டி காட்டி தான் அவன் வந்து எல்லாத்தையும் நியாயப்படுத்துறான். எதை கேட்டாலும் நீங்க சத்தீஸ்கர்ல போய் பாருங்க, ஜார்க்கண்ட்ல போய் பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல போய் பாருங்கம்மா. அப்ப அதை விட இது ஒன்றும் மோசம் இல்லம்மா. அப்ப நாங்க சிறப்பா ஆடுறோம்மா. அப்ப பாஜக பூச்சாண்டி காட்டி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களை அட்டூழியங்களை எல்லாம் மடைமாற்றம் செஞ்ச திமுகவுக்கு இது வந்து அல்வா போல இருக்கும். ஏன்னா பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னா மக்கள் வந்து வெறுத்துருவேன், பயந்துருவேன். அப்ப இது edappadi palanisamy அது அவர் செய்த மிகப்பெரிய தவறான ஒரு முடிவாக போயிடும். இதுல வந்து திமுகவும் வெல்ல போறதில்லை, அதிமுகவும் வெல்ல போறதில்லை, naam tamizhar தான் அதிகாரத்தை நோக்கி நகரப்போகுது அப்படின்னு நம்ம திடமா நம்புறோம். ஆனா அந்த கட்சிகள் அளவுகோல் வச்சு பார்த்தா கூட இது அதிமுகவுக்கு கூட்டணி ஆட்சிங்கிறது பெரிய பின்னடைவை தரும். ஆனா இது எப்படி நீடிக்கும் தெரியல. ஏன்னா இன்னும் 10 மாத காலம் இருக்கு தேர்தலுக்கு. 10 மாத காலம், 10 மாதத்துக்கு மேல தேர்தலில் வந்து 2 நாளுங்கிறதே பெருசுங்கிறாங்க. 2 நாளுங்கிறதே தேர்தலில் அதுல வந்து பெருசு. ஏன்னா முதல் நாள் சாயங்காலம் ஒரு கட்சியோட பேசிட்டு அடுத்த நாள் வேற ஒரு கட்சியோட போயிடுறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாமக அதிமுக தான் போக போகுதுன்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா பாஜக போயிடுச்சு. ஒரே நாள்ல மாற்றம். அப்ப 10 மாத காலம் வந்து இந்த புகைச்சலும் இந்த நெருடலும் உரசலும் அப்படியே இருக்காது. அது கனன்று நெருப்பா மாறி பத்தி எரிஞ்சு மறுபடியும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான பிளவாக கூட மாறலாம். அப்ப அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறுபடியும் பிளவு ஏற்பட்டால் முன்பே சொன்னது போல அண்ணன் திருமா மகிழ்வார். ஏன்னா இப்பவே வந்து அதிமுக கூட்டணிக்கு போகலாம், அங்க பாஜக இருக்கு, இல்லைன்னா அதிமுக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதிமுக கூட்டணி வைக்க எந்த தயக்கமும் இல்லைங்கிறது தான் அவர் சொன்னார். பாஜகங்கிற ஒரு காரணை தவிர்த்து எந்த தயக்கமும் இல்லைங்கிறதா அண்ணன் திருமா சொன்னார். அப்ப அவர் வந்து இதை காரணமாக காட்டி தன்னோட சீட்டு பெறத்தை அதிகப்படுத்திடுவார். அந்த பக்கம் தவெக அவங்க தனிச்சு போட்டிட்டாங்கன்னா பல இடங்கள்ல வந்து வேட்புமனு தாக்கலே வந்து சரியாகாது, சரியா இருக்காது. வேட்பு மனுவையே வந்து தள்ளுபடி பண்ணி விட்டுருவான். ஏன்னா தவெக காரங்களுக்கு இந்த அரசியல் புரியல. பொது இடத்துல வந்து அந்த தாவேக்காவோட கொடியை கட்டுறது, tvk டிவிகேன்னு கத்துறது, இல்ல ரீல்ஸ் போடுறது, இதுதான் அவங்க அரசியல் நம்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்கள வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திச்சா ரொம்ப கஷ்டம். அதுல ஒரு பக்கம் புஷியாந்து இழுப்பாரு, இன்னொரு பக்கம் ஜான் அரக்ஷன் இழுப்பாரு, விஜய் வந்து நட்டாத்துல நிக்க வேண்டியதுதான். அப்ப அதிமுக போடதான் நமக்கு லாபம் அப்படின்னு விஜய் நம்பிக்கிட்டு இருக்காரு. இந்த பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு வந்தா நம்ம போய் அதிமுக ஜாயிண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் வேடிக்கைகளுக்கும் கேலி குத்துகளுக்கும் பஞ்சம் இருக்க போறதுங்கிறது மட்டும் நிச்சயம்.